Nitish நாயுடுவும் தனித்தனியாக ரூமுக்குள்ளே போய் தாள் போட்டுக்கிட்டு தலைகீழாக நின்று யோசிச்சு பார்க்குறாங்களா சார்? இவங்க கூட சேர்ந்து அடுத்த அஞ்சு வருஷத்தையும் ஆடலாமா, இல்லை இப்படியே பிச்சுக்கிட்டு ஓடிடலாமா? தலையை பிச்சுக்கிறாங்களா? குழிக்குள்ளே விழுந்து கிடந்தாங்க சார். அதை அப்படியே அவங்கள விட்டுருந்தோம்னா கொஞ்ச நாள்ல சத்தம் இல்லாமல் சமாதி ஆயிருப்பாங்க. ஐயோ பாவம்னு இறக்கப்பட்டு பாவப்பட்டு பரிதாபப்பட்டு நம்ம கையை கொடுத்து மேலே அவங்கள தூக்கி விட்டு காப்பாற்றி விட்டா, கையை பிடிச்சி மேலே வந்ததுக்கப்புறம் காப்பாற்றுறவனே உள்ள அதே குழிக்குள்ள கவுத்து உள்ளான்னு பார்க்குறாங்க சார். எவ்வளவு கொழுப்பு இருக்கு இவங்களுக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களை எப்படி மறுபடியும் அதே குழிக்குள்ள தள்ளுறது அப்படின்னு தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். குழி ஒன்று, கோஷ்டி ரெண்டு. யாரு யாரை குழிக்குள்ள தள்ள போறா பார்த்துருவா.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மையார் ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காளா நிதிஷும் நாயுடுவும். பீகார்ல நிதிஷ் பீதியில் இருக்காப்புல அவங்கள நினைச்சு, ஆந்திராவில் naidu வீதியிலேயே இருக்காப்புல. இப்போ நிதிஷும் சரி நாயுடுவும் சரி எதுக்காக nda கூட்டத்தில் போய் சேர்ந்தாங்கன்னா, எப்படியாவது உருட்டி மிரட்டி முடியலைன்னா கெஞ்சி கூத்தாடி போராடி எப்படியாவது நம்ம ஸ்டேட்டுக்கு அந்த சிறப்பு அந்தஸ்தை வாங்கிடலாம், அந்தஸ்து கிடைக்கலனாலும் அமௌண்ட்டையாவது நம்ம வாங்கிடலாம், அந்த நினப்புல தான் அவங்க அங்கே போய் சேர்ந்தது. ஆரம்பத்தில் சேர்ந்த புதுசில் இவங்க அந்த சிறப்பு அந்தஸ்தை பற்றி பேச்சை எடுத்தாங்கன்னு நினைக்க வைங்கல, ஒரு பேச்சுக்கு ஒரு வேளை அப்படி எடுத்தாங்கன்னா ரொம்ப சீரியஸாக மூஞ்சியை வச்சுக்குமா அந்த nda கூட்டம். அவங்க மூஞ்சியை பார்த்தா கண்டிப்பாக ஏதோ நமக்கு செய்வாங்க போலப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு அப்படியே அள்ளி கொடுத்துருக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸு. ஆனால் இப்போ அதே மாதிரி இந்த சிறப்பு அந்தஸ்து அப்படின்னு பேச்சை எடுத்தாலே அவங்க பாருங்க ஏதோ ஸ்டாண்டப் காமெடி பண்ண மாதிரி சிரிக்க ஆரம்பிச்ச, சிறப்பு அந்தஸ்தாமுடா வேணுமாமுடா காசு கேட்குறாங்க அப்படின்ற மாதிரியே ஜாலியாக சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எதுக்காக இந்த விஷயம் ரொம்ப சீரியஸாக போகுதுன்னா, நெக்ஸ்ட் வீக்கு budget கொண்டாந்து தாக்கல் தூக்கி கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு தான் இப்போ உட்காந்து அல்வா கிண்டிக்கிட்டு இருக்காங்க அம்மையார் அவர்கள். அவங்க எல்லாருக்கும் போலவே ஸ்பெஷலாக அல்வா வழக்கம் போல கொடுப்பாங்க. வலு வலு வலுன்னு தொண்டைகளை போட்டால் இறங்கி உள்ளே போகிறது அப்படியே நம்ம ஃபீல் பண்ணலாம். அந்த அளவுக்கு அல்வா கிண்டுறதுல அமாவாசைக்கு அப்புறம் அவங்க தான் ஃபேமஸ். அந்த அளவுக்கு கிண்டி கொடுப்பாங்க. இது நிதிஷுக்கு நாயுடுக்கு நல்லாவே தெரியும் எப்படி நமக்கும் அல்வாவை தான் கொடுக்க போறாங்க. இருந்தாலும் அழுத்துறாங்க. ஏன் அழுத்துறாங்கன்னா, இப்போ ஒரு இது சர்வே எடுத்திருக்காங்க. இந்த நிதி ஆயோக்லேருந்து சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல இந்தியாவில் பெஸ்ட்டாக இருக்கிறது எது, எந்த ஸ்டேட்டு, ஒஸ்ட்டாக இருக்கிறது எது, அதான் முன்தங்கி இருக்கிற மாநிலம், பின்தங்கி இருக்கிற மாநிலம், எந்த மாநிலத்துக்கு ஹெல்ப் ரொம்ப அவசியம் தேவைப்படுது, இந்த லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஏகப்பட்ட கேட்டகரி இருக்குது. பசி, பட்டினி, பஞ்சம், வறுமை, வேலை இல்லாதது, சுத்தம், சுகாதாரம், சமத்துவம், சமூக நீதி, உள் கட்டமைப்புன்னு ஏகப்பட்ட க்ரைட்டீரியா வச்சுருக்காங்கன்னு வைங்களேன். இந்த க்ரைட்டீரியாவில் லிஸ்ட்டை ரெடி பண்ணுவாங்க. இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது வழக்கம் போல் கேரளா. கேரளா தெரியும். இதில் உத்தரகாண்டும் மேலாப்பில் அப்பில் வந்து நிற்குதான். ரொம்ப கடைசியில் பாதாளத்தில் பாவப்பட்டு கிடக்கிறது பீகாரு. கீழே இருக்கு, அடியில். அதான் எல்லா விதத்திலையும் தரம் தாழ்ந்து தரம் குறைந்து அடி மட்டத்தில் இருக்கிறது பீகார் மாநிலம் அப்படின்னு சொல்லி நித்தி ஆயோக் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ரிசல்ட் சொல்லுது. இப்போ இதைத்தான் எல்லாரும் இழுத்து பிடிக்கிறாங்க. ஏன்னா நிதிஷோட நிலைமை ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை. அடுத்த வருஷம் என்ன ஆகும்னே தெரியாது. ஏன்னா ஏற்கனவே எடுத்த அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை சல்லி சல்லியான்னு உருக்கிட்டாங்க, இல்லாம ஆக்கிட்டாங்கன்னு வைங்க. இப்போ ஐயா கண்டிப்பா ஏதாச்சும் செய்யணும், ஸ்டேட்டுக்கு செய்யல அப்படின்னா நல்லவர் தான், ஸ்டேட்டுக்கு நிறைய செஞ்சிருக்காரு தான். ஆனா இருக்கிறதுல பின்தங்கிய மாநிலம். அப்புறம் நீ அந்த கூட்டணியில இருந்து என்ன புண்ணியம், நீ எதிர்கூட்டணியில இருந்து என்ன புண்ணியம், இப்ப என்ன லாஸ் ஆகி போச்சு? அந்த பேச்சு இப்ப எல்லா இடத்துலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இவங்களும் அவங்க அமைச்சர்கள் சட்டசபைக்குள்ள அவங்க எவ்வளவோ வந்து தீர்மானம்லாம் போட்டாங்க, எதிர்த்து பேசுனாங்க. இப்ப ஆள் ஆளுக்கு கிளப்பி விட்டுருக்கார் எல்லா மந்திரிகளையும், தன்னோட எல்லா மந்திரிகளையும் எதிர்த்து பேசுங்க, nda வை எதிர்த்து பேசுங்க, வேணும்னு அடிச்சு சொல்லுங்க. அங்க இருக்கிற எல்லா அமைச்சர்களும் இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் ஐயா இவர் இருக்கார்ல, ஐயோ தியாகி, கேசி தியாகி, அவரு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க பாருங்க, நாங்க சொல்லி நீங்க நம்பல, பீகாரோட நிலைமை என்னன்னு இப்ப நீங்க உங்க சைட்ல இருந்து லிஸ்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு அவசியம் சிறப்பு அந்தஸ்தும் சிறப்பு அமௌண்ட்டும் சலுகைகளும் எங்களுக்கு வேணும், எங்க மக்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்ததுக்கு எங்களுக்கு வேணும் அப்படின்னு வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணி ரொம்ப உணர்ச்சி வயப்பட்டே பேசுறாங்கன்னு. அந்த கூட்டத்தில் தேவையில்லாமல் ஒருத்தன் அவரை சீண்டி விட்டான். அவர்கிட்ட, ஏங்க நீங்கள் ஏற்கனவே தீர்மானம் போட்டியில அதுக்கு அவங்க ஏதாவது பதிலுக்கு சொன்னாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைங்க அவங்க எதுவும் சொன்ன மாதிரியும் தெரியலை, அவங்களுக்கு நாங்கள் தீர்மானம் போட்டது தெரியுமானும் தெரியலை, எங்களை கண்டுக்கவே இல்லை. இதே கேசி தியாகி ஐயா nda கூட்டணிக்கு இந்தியா கூட்டணிக்கு யாருக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறப்ப ஓப்பனாக இதே மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ரொம்ப என்ன சொல்ல நெஞ்ச நிமித்தி சொன்னார். எங்களுக்கு கூப்பிட்டாங்க, ஏன் பிரதமர் பதவியே தரேன்னு சொன்னாங்க நிதிஷ்குமாருக்கு. நாங்கள் அதுக்கெல்லாம் பிரதமர் பதவிக்கு ஆசைப்படுற மாதிரியா இருக்குது எங்கள் ஐயா, அதுக்கெல்லாம் நாங்கள் ஆசைப்படவே மாட்டோம். எங்களுக்கு nda கூட்டணி தான் முக்கியம், மோடி பிரதமராக வர்றது தான் முக்கியம். மோடி மட்டும் பிரதமராக வந்துட்டார்னா எங்களை நாங்கள் போதும் போதுன்ற அளவுக்கு எப்படி கொட்டி கொடுப்பாரு தெரியுமா? நாங்கள் என்ன நடந்தாலும் nda கூட்டணியை விட்டு வரமாட்டோம். இப்படி பேசின அதே வாய் தான் இன்றைக்கி நாங்கள் எவ்வளவோ கத்துறோம், நாங்கள் எங்கே இருக்கோன்னு கூட nda கூட்டணிக்கு தெரிய மாட்டேங்குது. நாங்கள் பேசுகிறது எதுவுமே அவங்க காதில் விழுக மாட்டேங்குது. நாங்கள் கேட்குறது எதுவுமே அவங்களுக்கு ஏறவே மாட்டேங்குது. எங்கள் மக்களோட கஷ்டம் புரிய புலம்புறாங்க பயங்கரம். எதிர்கட்சியில் இப்போ உட்கார்ந்து கேள்வி கேட்குறாங்க, நிதிஷ் இப்போ கூட நீ உனக்கு எந்த உணர்ச்சியும் இல்லை அப்படின்னா ஓ மக்களுக்கு நீ துரோகம் செய்கிற மாதிரின்னு கூட இருக்கிறவங்க எல்லாம் கேட்குறாங்க, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கேட்குறாங்க. கேசி தியாகி என்ன சொல்றாருன்னா, எங்களை விடுங்க, நாங்கள் உங்க கூட கூட்டணியில் இருக்கிறோம். பீகாரில் பிஜேபின்னு ஒரு கட்சி இருக்குல்ல, பீகாரில் பிஜேபி அவங்க சொல்றாங்க சார், உங்க கட்சிக்காரங்க அதையாவது நீங்க கேளுங்க. நாங்கள் அதையும் கேட்க மாட்டோம், இதையும் கேட்க மாட்டோம், பீகாரு எங்க பட்ஜெட்லயே கிடையாதுன்ற மாதிரில பேசி. ஆனா இந்த முறையும் பட்ஜெட்ல ஏதாவது மிஸ் ஆச்சு ஆச்சு ஆகும், கண்டிப்பா ஆகும் ஆச்சு. அதுக்கப்புறம் மொத்தமா நிதிஷோட க்ளோஸ் முடிஞ்சு. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப பயங்கரமாக டென்ஷன் ஆகி, அதாவது தெளிவாக இருக்கும் போதே அந்த மனுஷன் டென்ஷன் ஆகிற மாதிரி தான் டிசிஷன் எடுப்பாப்புல. டென்ஷனில் எந்த மாதிரியான டிசிஷன் எடுப்பாப்புலன்னு யாராலையும் சொல்ல முடியாது. இப்போ அவருக்கு பாஜகவை பயங்கரமாக என்னதான் கூட்டணி வச்சாலும் அது சென்ட்ரலோட முடிஞ்சு போச்சு. இப்போ ஸ்டேட்ல நான் தான் ராஜா அப்படின்றத அவர் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ஏன்னா ஸ்டேட்ல அவரோட பலன்றது ரொம்ப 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 தொங்கி போய் கிடக்கு. அதை மறுபடியும் தூக்கி நிப்பாட்டணும்னா இறங்கி நின்று மக்கள் ஆதரவு வேணும். அவருக்கு மக்கள் ஆதரவுலாம் இருக்கு, இல்லாமலாம் கிடையாது, நல்ல ராஜதந்திரி. அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் அப்பன்னு ஒருத்தன் இருப்பான்ல, அந்த அப்பன் கூட இப்போ உட்காந்து மல்லு கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நிதிஷ் இருக்காப்புல. இங்கே இருக்க இந்த பாலிடிக்ஸை எப்படி பண்ணலாம், ஒரு ஸ்டேட்டில் மட்டும் இருந்தால் பத்தாது, நம்ம இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகணும்னு ஜார்க்கண்டுக்கு இப்போ வந்து ஜம்ப் ஆகிருக்காப்புல மனுஷன். சாரா யோகியா, சரி யோகியா, சராயா யோகியா, ஏதோ ஒன்று, சரியா யோகி ஏதோ ஒன்று. அங்கே உள்ள ஜார்க்கண்டில் ஒரு முக்கியமான ஒரு ஆள் எம்எல்ஏ, அங்கே ஒரு கட்சி வச்சு நடத்தியிருக்காரு. அந்த மனுஷனுக்கு இவருக்கும் நல்ல தொடர்பு ஒன்று உண்டு, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு. அவரை கூப்பிட்டு வச்சு இவர் பேசியிருக்காரு, ஜார்க்கண்டில் வரப்போகிற எலெக்ஷனில் நம்மெல்லாம் ஒன்றா இருக்கணும், எப்படியாவது அவங்க கிட்ட, அதான் அவங்க கூட்டணியில தான் இருக்கிறாங்க, இருந்தாலும் எப்படியாவது பேசி அந்த இடத்துல நம்ம தான் போய் உட்காரணும், அவங்க தயவில் நம்ம இருக்கக்கூடாது, நம்ம தயவில் தான் அவங்க இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பேசி ஆளு மனுஷன் ஏதோ ஒரு பிளானை பெருசாக போட்டுக்கிட்டு இருக்காப்புல. அவங்கள பின்னாடி இருந்தெல்லாம் இல்லை, முன்னாடி வேணும்னு தெரிஞ்ச இந்த அரசியல் பண்ணாதான் நம்மளால் பொழைக்க முடியும். ஏன்னா எப்படி இவங்க அந்தஸ்து இந்தஸ்துன்னு எதையும் தர்ற மாதிரி தெரியலை, அந்த லிஸ்டிலேயே இல்லை. இவ்வளவு தூரம் ரெக்கார்டோடு அடிச்சும் அவங்க எதுக்கும் மசிகிற மாதிரியோ அசைகிற மாதிரியோ கிடையாது. நிதிஷ் நல்லா ஏமாந்துட்டாப்புல. பய அந்த மனுஷன் எவ்வளவோ கால்குலேஷன் போட்டு வச்சிருந்துருக்கலாம், ஆனால் எல்லா கால்குலேஷனையும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிடிச்சி கசக்கி என்ன கால்குலேஷன் போட்டோன்னு தெரியாத அளவுக்கு மறுபடியும் கையில் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த சூழ்நிலையில தான் நிதிஷ் பீகாரில் உட்கார்ந்துருக்கார். அவரோட இப்போதைய பிரச்சனை சென்ட்ரலில் என்ன நடக்குதுன்ற பற்றி கவலையே கிடையாது. நீ என்ன இலவ வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனால் எனக்கு வேண்டியதை செஞ்சு கொடு. அந்த அந்த இதுக்கு கெஞ்சுற அளவுக்கு வந்துட்டாப்புல நிதிஷ். இருந்தாலும் அவர் கத்தி அதிகாரமாக கேட்குறப்பயே அவங்க கண்டுக்க மாட்டாங்க. கெஞ்சுறா அதுக்கப்புறம் மனுஷனை என்ன பாடுபடுத்துவாங்க தெரியுமா? இந்த சிந்து பைரவின்னு ஒரு படம் வரும், அதில் குடிக்கு அடிமையாகாதப்ப சிவகுமார் பயங்கரமாக கத்தா தன்னாவட்டா ஒரு ஒரு ரேஞ்சில் இருப்பாப்புல. குடிக்கு அடிமையானதுக்கப்புறம் போய் வேட்டியை வந்தது கூட தெரியாமல் ஆடிக்கிட்டு இருப்பாப்புல. கிட்டத்தட்ட அதே நிலைமை தான் அங்கே. இந்த நிலைமை தான் எப்படி இருக்குன்னா, நாயுடுவோட நிலைமை அதை விட மோசம், நடுத்தருவில் நிற்கிது. ஏன்னா அவர் ஓப்பனாக வாயை விட்டு இங்கேயாவது இவர் ஆளுகளை விட்டு தான் அமுச்சு வச்சார். ஆனால் அங்கே naidu நேராக கிளம்பி போய் பார்க்க ஆரம்பித்து, எனக்கு வேணுங்க, உங்களை நம்பி தாங்க நான் ஏற்கனவே ஏகப்பட்ட வா இது வாக்குறுதியை கொடுத்துருக்கேன், பயங்கரமான ஆறு அம்சமெல்லாம் சொல்லியிருக்கேன், எனக்கு எதுவுமே, ஏன்னா நீங்கள் பின்தங்கிய மாநிலத்தை பார்க்குறீங்க, என் மாநிலம் என்ன லெவலில் இருக்குன்னே தெரியாது. ஏன்னா எனக்கு கேபிட்டல்னு சொல்கிறதுக்கே ஒன்றும் கிடையாது. அதை நான் இப்போ எடுத்து டெவலப் பண்ணாதான் என் ஸ்டேட்டில் என்னைய ஒரு ஆளாக மதிப்பாங்க. இதையெல்லாம் சொல்லி தான் நானும் மேலே வந்திருக்கேன். தயவு செய்து இந்த நிதி இதில் எங்களுக்கு எதையாச்சும் கொடுங்க, சிறப்பு அந்தஸ்து நீ கொடுக்க வேண்டாம், சிறப்பு திட்டங்களையாவது கொண்டாந்து கொடுங்க, வருமானத்துக்கு தயவுசெய்து வழிவகை ஏதாவது செய்யுங்க அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்து உட்காந்து, ஒருவேளை இதை பண்ண தவறிடுச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, இந்த சம்பந்தம் வேண்டான்ட்டுச்சுன்னு, எங்களால் இதெல்லாம் தர முடியாதுப்பா, எப்பயும் இருக்கிற வழக்கமாக வாங்குறத வாங்கிட்டு போ, அதை விட்டு விட்டு புதுசாக நாங்கள் வந்து அப்படியே தூக்கி கொடுப்போம் அப்படின்னு நினச்சின்னா அது ஓன் தப்பு. அது ஒன்றையும் நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், பட் அதே நேரத்தில் நான் செய்கிறதையும் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். என்னால் இவ்வளோ தான் முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா மேபி இந்த ரெண்டு பேர் இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் ஏதாச்சும் சில பல விஷயங்கள், எதிர்பார்க்காத விஷயங்கள், யாரும் எதிர் சடனாக மாறுறதுக்கான சேஞ்சஸ்ஸு நிறையா இருக்குன்றாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இந்த பட்ஜெட்டில் இவங்க விட்டாங்கன்னா இனிமேல் எந்த பட்ஜெட்லையும் இவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. இதுலேயே விட்டுட்டாங்கன்னா, ஏன்னா இந்த இடத்துல ப்ரியாரிட்டி பார்த்து தான் பண்ணுவாங்க, எது முக்கியம். இந்த நேரத்தில் ஆந்திரா, அதாவது chandrababu naidu வும் இந்த பக்கம் நிதிஷும் முக்கியமா முக்கியம் இல்லையா அப்படின்ற ஒரே ஒரு கேள்விதான். இதில் ஒருவேளை மிஸ் ஆச்சுன்னா அடுத்த அஞ்சு வருஷம் அட்ரஸ் இல்லாமல் போயிடும், கண்டுக்கவே மாட்டாங்க. அதை எப்படி சரி பண்ணணும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். வெறும் இந்த ஒரு ஆறு மாதம் கேப்பு தான். ஆறு மாதத்துக்குள்ள அவங்க உஷாராகி தெளிவாகி ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்தால் உண்டு. ஒருவேளை இல்லை, எதுவும் பண்ணலை அப்படின்னா மீதமுள்ள நாலரை வருஷமும் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு பேசாமல் போயிடணும். அங்கேயும் அடிவாங்க, அதை இங்கே அடிப்பாங்க, கேட்பாங்க. வெறும் பத்து எம்எல்ஏ வச்சிருந்தாலும் ஜெகன்மோகன் ரெட்டி சுழுகடுப்பாப்புல. இதுதான் காரணம். நான் சொன்னேனே நம்புனீங்களா? தேவையில்லாமல் தூக்கி கொண்டு போய் அங்கே குத்துனிய. இப்போ பாருங்க, அவங்களோட சேர்த்துட்டு உங்களையும் குத்து. நான் இருந்தப்பயாவது எதையாச்சும் ஏதாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டு வாங்கி அங்கங்கே ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ உங்களை மொத்தமாக ஓட்டாண்டியே ஆக்காமல் விட மாட்டாப்புல naidu சொன்னாலும் சொல்லுவார். இதுக்கெல்லாம் பயந்துட்டு தான் உட்காந்துருக்காங்க. என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள், மேபி நம்மளை எதிர்பார்க்காத மாதிரி ஒருவேளை பட்ஜெட்டில் அவங்களுக்கு இப்போதைக்கு வாய் அடைக்கிற அளவுக்கு எதையாச்சும் எடுத்து கொடுத்துருக்கலாம், அந்த ஐடியாவிலையும் இருக்கலாம். அல்வாவை யார் யாருக்கு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. மொத்தமாக எல்லாருக்குமே இது வரைக்கும் அல்வா கொடுத்து தான் பழக்கம் அவங்களுக்கு. ஆனால் இந்த அல்வா வந்து மேபி மிஸ் ஆகலாம், இல்லை ஒருவேளை வந்து ஃபிட்டும் ஆகலாம். வச்சுக்கப்பா, உனக்கு இதுக்கு மேலே எங்களால் தர முடியாதுன்னு சொல்லலாம். என்ன நடக்க போகுதுன்றதை budget வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.